கரூர் பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 20 லட்சம் ரூபாய் இழப்பீடு நடிகர் விஜய் அறிவிப்பு. கரூரில் 40 பேர் உயிரிழந்த துயர நிகழ்வில் எடப்பாடி பழனிசாமி அரசியல் செய்வதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் குற்றச்சாட்டு. கரூரில் நிகழ்ந்த எதிர்பாராத துயர நிகழ்வு பெரும் வேதனையை தருவதாக குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan இரங்கல். நெல் கொள்முதல் விலை விவகாரத்தில் விவசாயிகளை ஏமாற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் முயற்சிப்பதாக anbumani ramadoss குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் மூடப்பட்டு கிடக்கும் AFT பஞ்சாலையை மீண்டும் இயக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஊழியர்கள் கூட்டமைப்பினர் கோரிக்கை. தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் முகமது மீரான் என்ற இளைஞர் கழுத்தறுத்து கொலை, காவல்துறை விசாரணை. சென்னை புழல் சிறையில் கைதிகளுக்கு கஞ்சா விநியோகம் செய்துவிட்டு தலைமறைவான ஹேமந்த் என்ற வழக்குரைஞருக்கு வலைவீச்சு. விடுமுறை நாள் என்பதால் குற்றால அருவிகளில் குவிந்த சுற்றுலா பயணிகள், கூடுதல் காவலர்களை நியமிக்க கோரிக்கை. மேட்டூர் அணையிலிருந்து காவிரி பாசனத்திற்காக திறக்கப்படும் நீரின் அளவு 12,000 கன அடியாக அதிகரிப்பு, நீர்மட்டம் தொடர்ந்து சரிவு. தமிழகத்தில் நாளை முதல் 5ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.